பட் இந்த 5 வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்தினா 100% எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நலமாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். 200% சொல்யூஷன் இருக்குது. எங்கேயுமே நீங்கள் பணத்தை வந்து மென்ஷன் பண்ணாதீங்க. எனக்கு 20 லட்சம் வேணும், 10 லட்சம் வேணும், 50 லட்சம் வேணும்னு கேட்காதீங்க. ஏன்னா இந்த இறைவனுக்கு தெரியும் நமக்கு 10 லட்சம் தரணுமா, 10 கோடி தரணுமா, 100 கோடி தரணுமா, 1 லட்சம் கோடி தரணுமாங்கிறது இந்த இறைவனுக்கு தெரியும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், இயற்கைக்கு தெரியும். அதனால் அங்கே போய் நீங்கள் வந்து டிக்ளரேஷன் பண்ண வேண்டாம். இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்டேயோ இறைத்தன்மைக்கிட்டேயோ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வேண்டியது வீடு, அதை டைரெக்டாக கேட்டு போங்க. எப்படி மாற்றத்தை கொண்டு வரும், எப்படி மிராக்களை கொண்டு வரோங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு, நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கு தெரியும். சிறப்பாக செயல்படுத்துங்க. அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்தவர்கள்னால, இல்லை ஒரு நண்பர்கள்னாலேயோ உறவினர்கள்னாலேயோ இல்லை ஒரு தெரியாத நபர்கள்னாலேயோ நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ணுறோம், ஏமாற்றப்படுறோம், பல மனக்கசப்புகள் நிறைய ஏற்படுது. ஸோ இது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஏற்கனவே 4 வழிமுறைகள் சொல்லிட்டேன், அதை பற்றி ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. மொத்தம் 5 வழிமுறைகள். 5வது வழிமுறைகள் பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். பட் இந்த 5 வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்தினா 100% எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நலமாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். 200% சொல்யூஷன் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் கிடையாது. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் அபவுட் மைண்டு. மனம்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. அதாவதுங்க ஷார்ட்டாக சொன்னால் உடல், உயிர், இந்த ரெண்டையும் அது ரெண்டுக்குள்ளே ஒரு சூட்சமமாக இருக்கிறது தான் நம்ம மனசு. ஓகேங்களா? அந்த மனசு நலமாக இருக்கணும்னா 4 வார்த்தைகளுக்கு நமக்கு அர்த்தம் தெரியணும். முதல் வார்த்தை அன்பு, கருணை, தேவை, ஆசை. ஜஸ்ட் உங்கள் மைண்டுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த 4 வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரிஞ்சதுன்னா நம்மளோட மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும், மனசு உயர்வாக இருக்கும். ஈஸியாக நமக்கு மேலே இருக்கிற சக்தியோட 100% கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். இன்னும் விளக்கமாக பார்க்கணுன்னா அந்த 4 பாயிண்ட்டையும் அந்த வீடியோஸை லிங்க் பண்ணியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள், அற்புதமாக செயல்படுத்துங்க. ரெண்டாவது விஷயம், சார்ஜிங் your mind. உங்கள் மைண்டை சார்ஜ் பண்ணுங்கள். டெய்லி பேசிஸில் சார்ஜ் பண்ணுங்கள். செல்ஃபோன் சார்ஜ் பண்ணுறீங்க வாட்ஸ்அப்பு பார்க்குறதுக்காக, செல்ஃபோன் சார்ஜ் குறைஞ்சிச்சின்னா மைண்டு நமக்கு டவுன் ஆகுது. ஆஃபீஸ் போனால் சார்ஜ் பண்ணுறீங்க, காரில் போனால் சார்ஜ் பண்ணுறீங்க, வீட்டில் இருந்தால் சார்ஜ் பண்ணுறீங்க, லேப்டாப் சார்ஜ் பண்ணுறீங்க. ஆனால் நம்ம மனசை நீங்கள் சார்ஜ் பண்ணுறதே இல்லை. Easiest way, enjoy with natures. இயற்கையோட கொஞ்சம் நீங்கள் விளையாடுங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 45 மினிட்ஸ் வாக்கிங் போங்க. பிஃபோர் ஒரு 6:30க்கு முன்னால் ஒரு 1 hour போங்க. செல்ஃபோன் இல்லாமல் போங்க. ஓகேங்களா? வாக்கிங் போங்க. நல்ல இயற்கையில் ரசிங்க, நல்லா மனதளவில் பேசுங்க. என் மனசு நல்லா இருக்குது, என் உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுங்க. சூரியனை பாருங்கள். அதே மாதிரி மூன் வாக், நைட்டு கூட டிஃபன் சாப்பிட்டா ஒரு 15 நிமிஷம் பக்கத்தில் இருக்கிற கோயில் வழிக்கு நடந்து போங்க. அந்த நிலாவை பாருங்கள். மனதளவில் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாகுங்க. ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, இது ஒரு சாதாரணமான விஷயம். பட் நீங்கள் செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் இருக்கிற வருத்தங்கள், கோபங்கள், துக்கங்கள், வேதனைகள், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சியட்டி, பயம் எல்லாமே போயிடும். ஓகேங்களா? மூணாவது விஷயம், இந்த 2 விஷயத்தை கரெக்டாக நீங்கள் ஒரு 7 டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, மூணாவது விஷயம் நம்ம மனசுக்கு என்ன செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, சார் நான் என்ன வேலை செய்யணுன்னே தெரில, எந்த தொழில் செய்யணும்னு தெரியல, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு கன்ஃபியூஸ் ஆகிறவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு மனுஷனை படைக்கும் பொழுது இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் என்ன செய்யணும்னு படைச்சிருக்கு, அதை நம்மளால் கேதர் பண்ண முடியல. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டையும் செகண்ட் பாயிண்ட்டையும் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா மனதளவில் ஒரு நியூ க்ரியேட்டிவிட்டி, அந்த செயல், அந்த வேலை, அந்த தொழில் செஞ்சிங்கன்னா உங்கள் மனசில் ஒரு சந்தோஷம் வரும். அந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு நீங்கள் உள்ளே போகலாம். ஏன்னா மற்றவங்களும் அந்த வேலை செய்யலாம், பட் உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி 100% ஜென்யூனாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா பொருளாதாரம், உங்களோட உறவு முறை ரொம்ப சிறப்பாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இந்த 3 விஷயத்துக்கு அப்புறம் நாலாவது விஷயம் செல்ஃப் டாக் ப்ராசஸ். எதுக்காக நான் இது சொல்லியிருக்கேன்னாங்க, தமிழில் ஆழ்மன பயிற்சிகள்னு சொல்லலாம். எதுக்காக சொல்கிறேன்னாங்க, வாழ்க்கையில் பல நபர்களை கடந்து வரோம், பல கஷ்டங்கள், வேதனைகள், நம்பிக்கை துரோகங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சிடுறோம். அதை ஃபஸ்ட்டு மறக்கணும். மறக்கணும்னு நான் சொல்லிங்க, அதை நம்ம மனசுலேருந்து கிளியர் பண்ணணும். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, நான் மறந்துட்டேன், ஆனால் நான் என்ன அஃபர்மேஷன் பண்ணுறேன், எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. 100% கிடைக்காதுங்க. உங்கள் மனசு லேயர்லேருந்து அதை கிளியர் பண்ணணும். அந்த கிளியர் பண்ணுறதுக்கு தான் செல்ஃப் டாக் ப்ராசஸ். ஏன்னா சூப்பராக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா, ஏன்னா ஏகப்பட்ட பழைய கசப்பான அனுபவங்கள் எல்லாம் நம்மளை போட்டு கொன்னுட்டுருக்கு. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கு செல்ஃப் டாக் ப்ராசஸ் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஒரு 6 விதமான ஆழ்மன பயிற்சிகள் நான் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம் மற்றும் கருணை தியானம். உங்கள் சூழ்நிலைக்கேற்ப எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு சூழ்நிலைக்கு இந்த 6 விதமான பயிற்சிகள் நீங்கள் செய்யலாம். 6 செய்யலாம், 4 செய்யலாம். நிறைய பேர் கேட்குறீங்க எத்தனை தடவை செய்யணும் அப்படின்ட்டு. உங்கள் மனசு அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் செய்யுங்க. ஒருத்தருக்கு 2 தடவை சொன்னால் போதும், ஒருத்தருக்கு 3 தடவை சொன்னால் போதும், ஒருத்தருக்கு 4 தடவை சொன்னால் போதும். 6 விதமான பயிற்சிகள் இருக்கிறதுனால மாற்றி மாற்றி நீங்கள் சொல்லுங்கள். எது சொன்னால் உங்கள் மனசு கேட்குதோ அது வரைக்கும் நீங்கள் செயல்படுத்தலாம். இது என்னென்னங்க, நிறைய பேர் கேட்குறீங்க, சார் இது நான் எத்தனை தடவை சொல்லட்டும் சார் அப்படின்னு கேட்குறீங்க. பசிச்சா சாப்பிட்றீங்க இல்லைங்க, எவ்வளோ சாப்பிட்றீங்க? பசி அடங்குற அளவுக்கு. அதே போல் இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை அதே மாதிரி நீங்கள் செயல்படுத்துங்க. 100% நமக்கு மனசு தெளிவாகும். ஒன்ஸ் மனசு தெளிவாயிடுச்சுன்னா பாசிட்டிவான பீப்புள் மட்டும்தான் நம்ம கூட இருப்பாங்க. நெகட்டிவான பீப்புள் நம்மளை ஏமாற்றணும்னு வந்தால் கூட நம்ம கூட இருக்க மாட்டாங்க. இன்கேஸ் ஏற்கனவே நெகட்டிவ் பீப்புள் நம்ம கூட இருந்தாலும் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்க, நம்மளை விட்டு சீக்கிரமாக விலகி போயிடுவாங்க. இதனால் பொருளாதாரம் நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம மனசு அந்த இன்ட்யூஷன் சொல்லும், அதை செயல்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும்.
ஃபைனல் கன்க்ளூஷனுக்கு இன்றைக்கி வரோம். அஞ்சாவது பாயிண்ட்டு அஃபர்மேஷன். அஃபர்மேஷன்னா உறுதிமொழி. செல்ஃப் டாக் ப்ராசஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு ஒரு அன்பானவர் ஆகிட்டீங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்க. அதோட ரிசல்ட் நம்ம கிடைக்கணுன்னா அஞ்சாவது விஷயம் அஃபர்மேஷன் செயல்படுத்துங்க. அஃபர்மேஷன்னா பாசிட்டிவான உறுதிமொழி. இது செய்ய செய்ய என்ன ஆகும்னாங்க, நம்ம என்ன கேட்குறோமோ அது சிறப்பாக 100% நடந்துடும். இது எப்போ நடக்கும்னா, நிறைய பேர் கேட்குறீங்க அஃபர்மேஷன் மட்டும் செஞ்சால் கிடைச்சிருமான்னு கேட்குறீங்க. 100% கிடைக்காது. மைண்டை பற்றி என்னன்னு புரிஞ்சுக்கிங்க. ரெண்டாவது விஷயம், மைண்டை சார்ஜ் பண்ணுங்கள் டெய்லி பேசிஸில். மூணாவது, உங்களோட க்ரியேட்டிவிட்டி என்னங்கிறத நீங்கள் உணருங்க. நாலாவது, செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுங்கள். அஞ்சாவது, நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணுங்கள். சக்ஸஸ் ஆகலைன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நலமாக நான் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம், தட்டி தூக்கலாம். நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு 3 பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்கிறேன், 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஓகேங்களா? இந்த அஃபர்மேஷன் அப்படிங்கிறது என்னென்னாங்க, நம்ம மனசை வந்து அந்த எக்ஸிக்யூஷன், அந்த ரிசல்ட்டுக்கு கொண்டு போய் நிறுத்துறது தான் இந்த அஃபர்மேஷன். சூப்பராக செயல்படுத்துனீங்கன்னா நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சூப்பரான ரிசல்ட் வரும். செயல்படுத்தி பாருங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சுச்சுவேஷன் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்கணும், அதுக்கு உங்களுக்கு ஒரு 20 லட்ச ரூபா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு 10 லட்ச ரூபா லோன் போட்டுக்கலாம். ஒரு 5 லட்ச ரூபா நமக்கு வர வேண்டிய பணம் இருக்குது, ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது, போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நம்ம செய்கிற அஃபர்மேஷன் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு 20 லட்ச ரூபாய் பணம் வேணும், கிடைத்து விட்டது, இறைவனுக்கு நன்றி. இது தவறானது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த வீடு வாங்கணும், அது 30 லட்சமோ 40 லட்சமோ 50 லட்சமோ நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு என்ன கொடுக்கணுங்கிறத ஆல்ரெடி இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி டிசைட் பண்ணிடுச்சு. அதை நம்ம கலெக்ட் பண்ணுறோம். அப்போ நம்ம மனசு தெளிவு பண்ணிட்டோம். செல்ஃப் டாக் ப்ராசஸ் மூலமாக நம்ம மனக்கசப்புக்கள், வேதனைகள் எல்லாத்தையுமே தூக்கிட்டோம். அந்த நேரத்தில் அஃபர்மேஷனை பாசிட்டிவாக தெளிவாக கேளுங்க. ரொம்ப சிம்பிளாக கேட்கலாம். இறைவனர்களால் நான் வீடு வாங்கும் விஷயத்தில் எது நடந்தாலும் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது, நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி சொல்லாங்களா? எங்கேயுமே நீங்கள் பணத்தை வந்து மென்ஷன் பண்ணாதீங்க. எனக்கு 20 லட்சம் வேணும், 10 லட்சம் வேணும், 50 லட்சம் வேணும்னு கேட்காதீங்க. ஏன்னா இந்த இறைவனுக்கு தெரியும் நமக்கு 10 லட்சம் தரணுமா, 10 கோடி தரணுமா, 100 கோடி தரணுமா, 1 லட்சம் கோடி தரணுமாங்கிறது இந்த இறைவனுக்கு தெரியும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், இயற்கைக்கு தெரியும். அதனால் அங்கே போய் நீங்கள் வந்து டிக்ளரேஷன் பண்ண வேண்டாம். இப்போ புரியுதுங்களா? அதனால் சிறப்பாக நீங்கள் இந்த மாதிரி கேளுங்க. நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான வீடு, ரொம்ப மகிழ்ச்சியாக நிறைவாக எனக்கு கிடைக்கிற சூழ்நிலையை சிறப்பாக செய்து கொடுத்துட்டீங்க, அந்த செய்து கொடுக்குற சூழ்நிலை எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேட்கலாமே. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா 100% அதுக்கு என்ன தேவையோ அதற்குண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். ஏன்னா இப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா முடிவும் நம்ம டிசைட் பண்ணிவிட்டு 20 லட்சம் வேணும், 10 லட்சம் லோன் போகிறேன், 5 லட்சம் அக்கா கொடுப்பாங்க, 5 லட்சம் வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்டேயோ இறைத்தன்மைக்கிட்டேயோ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வேண்டியது வீடு, அதை டைரெக்டாக கேட்டு போங்க. எப்படி மாற்றத்தை கொண்டு வரும், எப்படி மிராக்களை கொண்டு வரோங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கு தெரியும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போது நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறீங்க, ஒரு 40,000 சம்பளத்துக்கு இருக்கிறீங்க. உங்களுக்கு அப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் ஆகி 60,000 70,000 சம்பளத்தில் போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் அதே வேலையில் இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த ஆஃபீஸ் போகவே பிடிக்கல, வேலை செய்யவே பிடிக்கல, ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், மனசை போட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க, புலம்பிகிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி இருக்க இருக்க உங்களோட வேலை செயல்பாடுகள் செய்ய முடியாது. நான் சொல்கிற மாதிரி அஃபர்மேஷன் பண்ணுங்கள், 100% உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். ஓகேங்களா? நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல சம்பளத்தோட சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறீங்க. அந்த இறைவனுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, நானும் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா எங்கேயுமே அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணாதீங்க. சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் 60,000 70,000ங்கிறீங்க, நீங்கள் பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா ஏன் 1 லட்சம் கூட உங்களுக்கு வரலாம். இதுதாங்க கான்செப்ட்டு. அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி ஆல்ரெடி செல்ஃப் டாக் ப்ராசஸ் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யும்பொழுது உங்களை மனசு வந்து தெளிவாக இருக்காது, ஒரு கோவத்தில், வருத்தத்தில், வேதனையில் இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் மூலமாக உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, உங்கள் மேனேஜர்ஸு, அவங்களுக்கெல்லாம் வந்து செல்ஃப் டாக் ப்ராசஸில் அன்பு தியானத்தை செஞ்சுட்டு நீங்கள் இதை கேட்டிங்கன்னா 100% உங்களுக்கு ப்ரொமோஷன் வரும். நீங்கள் நினைக்கிற பணத்தை விட அதிகமான சேலரி உங்களுக்கு சூப்பராக வரும். எப்படி செய்யலாம் அந்த அன்பு தியானம் அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ்லன்னா, இப்போது உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கிறவனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட தப்பு இருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஆனால் அக்செப்ட் பண்ணாமல் நான் சீனியரு, எனக்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல ஜெயிக்க முடியாது. அப்போது நம்ம செஞ்ச ஏதோ ஒரு விஷயம் நம்ம மேனேஜருக்கு பிடிக்கல, ஹெச்ஆருக்கு பிடிக்கல, இல்லை ஓனருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுங்கள். இறைவனர்களால் நான் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry, manager பேரை சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, இறைவனர்களால் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் மனசில் அந்த மேனேஜர் மேலே இருக்கிற கோவங்கள், வருத்தங்கள் கொஞ்சம் வெளியில் போகும். ஜஸ்ட் நீங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ண நீங்கள் போடுற அஃபர்மேஷன்னால் அந்த மேனேஜரே உங்களை கூப்பிட்டு ப்ரொமோஷன் கொடுப்பாரு. இல்லைன்னா இந்த இறைவன் நமக்கு மேலே இருக்கிற சக்தி அதை விட சூப்பரான ஜாப்பு 1 லட்ச ரூபா சம்பளத்தில் உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் உண்மை. ஜஸ்ட்டு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அஃபர்மேஷனுங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமானதுங்க. அதே மாதிரி ஒரு கடைசியாக ஒரு உதாரணம் பார்த்துடலாம். ரொம்ப லவ் பண்ணியிருப்பீங்க, அவங்க தான் இருந்தால் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு 4 வருஷம் 5 வருஷம் சின்சியராக லவ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன் கால் பிக் பண்ண மாட்டாங்க, என்னன்னு தெரியல, காண்டாக்ட் இருக்காது.
உங்களால் என்ன செய்கிறதுனே தெரியாது. நீங்கள் ஒரு படிச்சுட்டு இருக்கலாம், இல்லை ஒரு வேலை செய்யலாம், இல்லை ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணலாம். உங்களால் எதையுமே செயல்படுத்த முடியாது. காரணம் அவங்க மேலே இருக்கிற ஒரு பற்று, ஒரு ஆசை. என்ன செய்கிறதுன்னு தெரியலையே, என்னால் வேலை கூட செய்ய முடியலையே அப்படின்லாம் புலம்பிகிட்டு இருக்க வேணாம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அஃபர்மேஷன் செஞ்சிங்கன்னா 100% தெளிவு வரும். இந்த காரணம், நீங்கள் லவ் பண்ணுறீங்க, அவர் தான் வேணான்ட்டு போயிட்டார், அவர் தான் பிளாக் பண்ணிட்டார், என்ன காரணம்னு உங்களுக்கும் தெரியல. அப்போது ஏன் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க? இது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, காதலன் காதலி உறவு முறையாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு யோசனை பண்ணி பாருங்கள். அந்த உறவு முறை வேணான்னு போனது அவங்க, அதுக்கு நீங்கள் ஏன் வருத்தப்படணும்? ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்கு தான் இந்த சூழ்நிலை நடந்திருக்கு. ஓகே, அவங்க நல்லவங்க தான், ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்காக இந்த இறைவன் எனக்கு செயல்படுத்தி கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி மனதளவில் அவங்க மேலே இருக்கிற கோவத்தை தட்டி தூக்குங்க. அதேமாரி உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு டிஸ்பியூட் வந்திருக்குன்னா நம்மளும் அதில் காரணமாக இருப்போங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு செல்ஃப் டாக் ப்ராசஸில் அன்பு தியானத்தை சிறப்பாக செயல்படுத்துங்க. செயல்படுத்திட்டு கேள்வியாக இருங்க. அஃபர்மேஷனை கேள்வியாக போடுங்க. இறைவனர்களால் என் கணவர் விஷயத்தில் இல்லை என்னோடய லவ்வர் விஷயத்தில் அவர் பேர் சொல்லுங்கள். எது நடந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்குமோ அந்த சூழ்நிலையை அற்புதமாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்கீங்க, நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். அப்போவும் அவர் மேலே இருக்கிற கோபம் போலியா சிறப்பு தியானம் பண்ணுங்கள். நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய கணவர் இல்லை என்னோடய காதலர், அவர் பேரை சொல்லுங்கள், அவரும் அவர் குடும்ப உறுப்பினர்களோட ரொம்ப சந்தோஷமாக நலமாக இன்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்குது, நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா 100% உங்களுக்கு சொல்யூஷன் வந்துடும். இது எதுக்காக சொல்கிறேன்னாங்க, இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸும் அஃபர்மேஷனும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எப்போ செல்ஃப் டாக் ப்ராசஸ் நீங்கள் பண்ண பண்ண அவங்க மேலே இருக்கிற வருத்தங்கள், வேதனைகள், கோபங்கள் ஜீரோ ஆகுதோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் கேட்ட அஃபர்மேஷன் 100% நடக்கும். நான் அஃபர்மேஷன் மட்டும் சிறப்பாக செயல்படுத்திகிட்டே இருக்கிறேன் சார், ப்ரொமோஷன் கிடைக்கல, என் கணவர் என்கிட்ட வந்து சேரல, என் லவ்வர் கிடைக்கல, எனக்கு வந்து இந்த வேலையில் ஒரு ப்ரொமோஷன் வரல, நான் கேட்ட பணம் நான் எதிர்பார்த்தது வரலன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் செல்ஃப் டாக் ப்ராசஸை கரெக்டாக பண்ணல, உங்கள் மனசில் சில வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்களை வச்சுருக்கீங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதேமாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, சார் நான் எத்தனை முறை சொல்கிறது, அதே மாதிரி ஒரே டைமில் எல்லாத்துக்குமே அஃபர்மேஷன் கேட்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. மனசு தெளிவானதுக்கப்புறம் அந்த 4 ப்ராசஸை செஞ்சுட்டு 5வது ப்ராசஸ் அஃபர்மேஷன் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் தேவைகள் 100 இருக்கட்டும் 1000 இருக்கட்டும், நீங்கள் பாட்டுக்கும் பாசிட்டிவாக கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இது எப்போ நடக்கும்னா செல்ஃப் டாக் ப்ராசஸ் ஒவ்வொன்றா கிளியராக கிளியராக உங்கள் மனசில் இருக்கிற வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், அந்த நம்பிக்கை துரோகங்கள் குறைய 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 இங்கே அஃபர்மேஷன் ஒவ்வொன்றா வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் ரிசல்ட். எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. உங்கள் மனசு கேட்குற அளவுக்கு, ரெஜிஸ்டர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் கேளுங்க. 100% ரிசல்ட் வருங்க. இந்த 5 விஷயங்களை ரொம்ப சிறப்பாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் தட்டி தூக்கலாம். செயல்படுத்துங்க. 100% இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நலமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக நான் உங்களை சந்திக்கிறேங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.